இந்த தடவை என்னுடைய வேண்டுகோளை நீங்க கண்டிப்பா மறுக்க கூடாது பாஸ்.
சந்திரு, நீ என் மேல வச்சிருக்கிற அன்புக்கு ரொம்ப நன்றி. ஆனா நம்ம ரெண்டு பேருடைய விதியும் வெவ்வேறு, ஒண்ணு சேரவே முடியாது.
ஏன் முடியாது பாஸ்? ரெண்டு பேருடைய தொழிலும் ஒண்ணுதான். ரெண்டு கம்பெனியும் ஒன்னா இணைச்சிட்டா உங்க தொல்லையெல்லாம் தீந்துரும் பாஸ்.
தொழில் ஒண்ணுதான், ஆனா நம்ம ரெண்டு பேருடைய லட்சியங்கள் வெவ்வேறையாச்சே. புறாவும் பறவைதான், வல்லூரும் பறவைதான். ரெண்டு ஒன்னா சேர்ந்து வாழ முடியுமோ? முடியாது. ஏன்? அதனுடைய இயல்புகள் வெவ்வேறு.
பாஸ், நீங்க ஏதோ தத்துவம் பேசுறீங்க. நான் சாதாரண மனுஷன். எனக்கு இதையாண்டு ஒண்ணு இருக்கு. உங்களாலதான் இந்த நிலைமைக்கு நான் வந்தேன். நீங்க நல்லா இருந்தா தான் நான் சந்தோஷமா இருக்க முடியும். அதனாலதான் உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன்.
என்னப்பா செய்யறது? நான் ஆனந்த பவனம் பரம்பரையாச்சே. என் கை இப்படித்தானே இருக்கும். இப்படி வராதேப்பா, இப்படி வராதே.
கழுகுமார்
ஆமா சார், மார்க்கெட்ல நல்ல பேர் கழுகுமார் தீப்பெட்டிக்கு தான். புறாமார் தீப்பெட்டியை யாருமே தொடர்றதில்லை. அந்த அளவுக்கு தரம் குறைஞ்சு போச்சு.
நாம 6 பைசாவுக்கு 50 தீக்குச்சி கொடுக்கிறோம். ஆனா கழுகுமார் 10 பைசாவுக்கு 40 தானே கொடுக்கிறான்.
குச்சி எத்தனைங்கிறது முக்கியம் இல்ல சார், அதுல எத்தனை எரியுதுங்கிறது தான் முக்கியம். கழுகுமார் தீப்பெட்டியில 40 குச்சியும் நல்லா எரியுது.
பொறாமார் தீப்பெட்டி
நீங்களே பாருங்க.
அப்படின்னா என் தொழிலாளர்கள் மக்களை ஏமாத்துறாங்களா? வாங்க, நீங்களே குறைச்சு பாருங்க. சமான், ஏன் முழிக்கிறீங்க? அப்படின்னா இதுல பல தீக்குச்சி எரியாதுன்னு உங்களுக்கே தெரியும், அப்படித்தானே? ஒரு காலத்துல பொறாமார்க் தீப்பெட்டினா ஜனங்க கிட்ட எவ்வளவு மரியாதை இருந்தது. எவ்வளவு நாளா ஜனங்களை இப்படி ஏமாத்திட்டு வரீங்க?
மேனேஜர் தான் சார் மருந்தை குறைக்க சொன்னார்.
அப்படின்னா எல்லாருமே கூட்டுக்களவாணியா? வேண்டாம், இந்த ஃபேக்டரி நான் இழுத்து க்ளோஸ் பண்ணுங்க. இது சரியாகிற வரைக்கும் யாரும் வேலைக்கு வர வேணாம். தீக்குச்சியாது, தீக்குச்சியாது.
வரட்டுமே, வந்தா எனக்கு என்ன பயம்? தலைவன் வந்தான்னா எவன் வந்தா என்ன? என்கிட்ட கணக்கு சுத்தமா இருக்குது. என் கைகள் கரப்படாத கைகள்.
கையில கரை இருக்கோ நெஞ்சில கரை இருக்கோ, வந்தவங்கிட்ட ஒழுங்கா பேசி முடிங்க. 10 நாளாச்சு நான் வெளியே போய் தினம் கருவாட்டு குழம்பு வத்த குழம்பு சாப்பிட்டா.
என்னடா வயிறு?
தலைவர் தலைவர்
தலைவரே வருக வருக.
நான் தலைவன் இல்ல, தோழன், தொண்டன்.
தொண்டங்கையிலேயே இப்படின்னா தலைவன் கையில என்ன இருக்கும்?
ஒரு முக்கிய அறிவிப்பு. தலைவர் கூட்டுறவு யூனியனில் பேசிக் கொண்டிருக்கிறார். இன்னும் அரை மணி நேரத்திலே வந்து சேர்ந்து விடுவார்.
பேசிக்கிட்டு இருக்காரா?
இல்ல தூங்கிட்டா.
திடீர் தலைவர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு எனக்கு என்ன தெரியும்? வரட்டுமே, எனக்கு என்ன பயம்? இப்ப மணி 2 ஆச்சு, இன்னும் அரை மணி நேரத்துல வந்துட போறார், பேசிடுறேன்.
முதலாளி வர்க்கத்துக்கு சாவுமணி அடிக்க போகும் இரத்த காட்டேரி வாழ்க!
தோழர்களே, அமைதி அமைதி அமைதி. தோழர்களே, நாம் சமரச பேச்சு நடத்த வந்திருக்கும் நேரத்திலே, பேச்சு நடத்த போகும் இடத்திலே கூச்சல் கூடாது, குழப்பம் கூடாது, கூட்டம் கூடாது. ஆனால் தோழர்களே, ஒரு விஷயத்தை யாரும் மறக்க வேண்டாம். காலை கதிரவன் கிழக்கிலே உதிப்பதும் தமிழ்நாட்டில்தான், அது மேற்கிலே மறைவதும் இதே தமிழ்நாட்டில்தான். தோழர்களே, இது யாரால், எதனால்? பாட்டாளி மக்கள் சிந்திய ரத்தத்தினால், முதலாளி வர்க்கத்தின் சூழ்ச்சியினால் அல்ல. தோழர்களே, நாம் கடமை காத்து, நெறி காத்து, பண்பு காத்து, நமது கற்பு காத்து இந்நாட்டை காப்போம். ஆகையால் தோழர்களே, நான் நல்ல பதில் கொண்டு வரும் வரை எல்லோரும் அமைதியாக வெளியே சென்று காத்திருங்கள். ஏன் நீங்கள் இருவரும் நிற்கிறீர்கள்? இது முதலாளிக்கும் பாட்டாளிகளின் தலைவனுக்கும் எழும்பியுள்ள தனிப்பட்ட பிரச்சனை. இதில் கலந்து கொள்ள முதலாளியின் மகனாக இருந்தாலும் சரி, மருமகனாக இருந்தாலும் சரி, உரிமை கிடையாது. உள்ளதா?
பாவிங்களா, எல்லா பயிலும் அம்போன்னு என்ன தனியா விட்டு தள்ளி போயிட்டானுங்களே.
நாம் பேச்சுவார்த்தை ஆரம்பிப்போமா?
ஆரம்பிக்கலாங்க. இது ஏங்க பொட்டி?
இது இல்லாமல் நான் பேச்சுவார்த்தை ஆரம்பிப்பதில்லை.
பொட்டி பேச்சாளரோ? சோடா கல்லு. ஏங்க சோடா எதுக்கு குடிக்கவா?
பேச்சுவார்த்தை சரியாக முடிந்தால் குடிக்கலாம், இல்லாவிட்டால் அடிக்கலாம்.
இந்த கல்லு
முதலில் சொல்லால் அடிப்போம், நடக்காவிட்டால் கல்லால் அடிப்போம்.
கத்தி எதுக்குங்க?
நாங்கள் கத்தித்தான் பேசுவோம், முடியாமற் போனால் கத்தி பேசும்.
சுத்தி
கேட்பதை கொடுத்தால் உம்மை சுத்தி நாங்கள் வருவோம், இல்லாவிட்டால் சுத்தி வரும்.
ஐயோ, இந்த சைக்கிள் செயின்.
சைக்கிள் செயினின் உபயோகம் பற்றி தெரியாதவர் இந்த நாட்டிலே நீர் ஒருவர்தான். பேச்சுவார்த்தை ஆரம்பிப்போமா?
ஐயோ, இவ்வளவும் பாட்டு அப்புறம் பேச்சுவார்த்தை ஏங்க? நீங்க சொல்றதெல்லாம் சரி தலைவரே. டேய் அப்பாவு, தலைவரே தலைவரே தலைவரே, ஆட்டுங்கோ, முடிஞ்ச வரைக்கும் ஆட்டுங்கோ.
கேட்பதை கொடுக்க வேண்டும். கடைசியாக ஒரு கோரிக்கை.
என்னப்பா?
உன் மகளை எமக்கு மணம் செய்து வைக்க வேண்டும்.
என்ன சொன்ன?
உமது மகளை எனக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும்.
மாட்டிக்கிட்டான் மாட்டிக்கிட்டான் பையன், மாட்டிக்கிட்டான் மாட்டிக்கிட்டான் மாட்டிக்கிட்டான். ஏன்னா டேய், இது வரைக்கும் எனக்கு எதிர்த்து பேசுறதுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கலையே நினைச்சேன், மாட்டிக்கிட்டான். ஏண்டா என் மவளுக்கு இந்த போராட்டத்துக்கு என்னடா சம்பந்தம் இருக்கு?
ஏன் இந்த போராட்டம் நடத்தும் தொழிலாளர் தலைவருக்கும் உங்கள் மகளுக்கும் இருக்கிறதே சம்பந்தம்?
இருக்குண்டா இருக்கும். என் மகளை ரோட்ல போற கழுதைக்கு கட்டி கொடுப்பேன், உனக்கு கொடுக்க மாட்டேன். ஏன்டா ரோடுக்கு போகணும், வீட்லயே தான் இருக்குது. என் மருமவன் சிங்காரம், டேய் நீ ஏன் கட்டிக்கடா. என்னடா கக்க கக்கன்னு சிரிக்கிற?
பாட்டாளிகளின் இந்த போராட்டத்திற்கு காரணம் யார் தெரியுமா?
நீதான்.
அவர்களை போராட வைத்தது யார் தெரியுமா?
நீதான்.
அவர்களை தூண்டி விடுவது யார் தெரியுமா?
நீ.
அவர்களுக்கு பணம் கொடுத்து உதவுவது யார் தெரியுமா?
நீ.
இல்லை இல்லை இல்லை, இவை எல்லாவற்றிற்குமே காரணம் தலையிலே பூ முடித்திருக்கிறானே அந்த சிங்காரம் தான், அவன் கொடுத்து வரும் பணம் தான்.
ஆ துரோகி பயலே, டேய்
ஏண்டா டேய் அயோக்கியா, நீ நல்லா இருப்பியாடா? எங்கிட்ட பணத்தை வாங்கிக்கிட்டு இன்னும் நீ காட்டி கொடுக்கலையா நீ?
ஏண்டா அறிவு கெட்டவனே, நான் கை நீட்டி பணம் வாங்குறப்பவே இவன் காட்டி கொடுக்கிறவன் தான், உனக்கு புரியல? வாடா,
ஏண்டா மருமகனா மருமகனா
அடப்பாவி,
செயின் பண்றா, செயின் செயின் செயின்.
மாமா செத்து போடுவேன்.
வேணாம், கொலை கேஸ் ஆயிடும். ஏண்டா மருமகனா மருமகனா, உனக்கு பொண்ணு வேற வேணுமா?
செத்து
பொண்ணு போடா அப்படி. எம்மாடி எவா, நான் தலைவனுக்கே பொண்ணு கொடுக்க தயாராயிட்டேன். போச்சிக்கிற போயிட்டு இல்லை.
மாமா எலிக்கதையை சொல்லுவேன். எலிக்கதைய எலிக்கதை
என்னடா பெரிய எலிக்கதை எலிக்கதை, நீ என்னடா சொல்றது? நானே போய் எலிய கூட்டு வரேன்டா. ராங்க ராங்க வாங்க, இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு முடிச்சிடுறேன்.
என்ன அநியாயம்?
ரெண்டுல ஒண்ணுதான். பெரிய எலிக்கதை சொல்லுவானா எலிக்கதை. தம்பி வேற ஒண்ணும் இல்லை, எனக்கு இந்த பொண்ணு மேல ஒரு அபிப்பிராயம். என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ண அப்புறம் இது கழுத்துல நான் தாலி கட்டுறேன்னு ஒரு வாக்கு கொடுத்துட்டேன்ப்பா. இதை இந்த பையன் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு என்ன சதா பயமுறுத்துறான். ஆமா, நீ ரெடியா வச்சிருப்பியாடு? நானும் ஒண்ணு வச்சிருக்கிறேன், ஏன்னா ஆத்திர அவசரத்துக்கு உதவுமே என்ன. தம்பி கட்டுங்க. விவஸ்தை இல்லாம அங்க
சரி,
அப்பாவுக்கு முன்ன பொண்ணு கல்யாணமா? முதல்ல அப்பாவுக்கு ஆகட்டும்.
அதுவும் நியாயம்தான். வீட்டுல ஒரு பெரியவங்க இருக்கிறப்ப அவங்களுக்கு ஆயிட்டு தான் இருந்தாலுமா நான் தாலி கட்டின அப்புறம் உன் காலிலே அவள் ஆசீர்வாதம் வாங்க முடியும். அதனால நீ முதல்ல கட்டிக்கோ, அப்புறம் நான் கட்டுறேன்.
இதெல்லாம் எதுக்கு சார்? ரெண்டு பேரும் ஒரே சமயத்துல கட்டுவோம். யாராவது ஒருத்தர் 1 2 3 சொல்ல வேண்டியது, உடனே கட்டிட வேண்டியது.
1 2 3 யார் சொல்றது?
நான் சொல்றேன்.
வீட்டுலதான் ஒரு தண்டம் இருக்கு, சொல்றா.
ஒன்று 2
தம்பி தம்பி இருங்க, 18 வருஷம் ஆச்சு, மறந்து போச்சு. ஆமா, 3 முடிச்சு தானே.
எவ்வளவு முடியுதோ அவ்வளவு போடுங்க சார். பெரிய ரோதனையா போச்சு.
சீக்கிரம் போடுங்க. ஐயோ.